ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா வாழைப்பூ வாழைப்பூ உசிலி சொல்லுவாங்க இதை. வாழைப்பூவும் பருப்பும் போட்டு செய்கிறது இது. பார்த்திங்கன்னா வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த தண்டு அது உள்ளே ஒரு நார் மாதிரி இருக்கும், அதாவது நரம்பு சொல்லுவாங்க, அதை எடுத்து போட்டுட்டு கட் பண்ணி இந்த மாதிரி பாருங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பார்த்திங்கன்னா வானலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சீரகம் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் வெங்காயம் போட போகிறேன். பச்சை மிளகா தேவைன்றவங்க போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ இதில் போடலை, ஏன்னா நான் காரத்துக்கு கடலைப்பருப்பை கொஞ்ச நேரம் முன்னாடியே ஊற வச்சுருங்க. நம்ம வடைக்கு எப்படி ஊறணுமோ அந்த மாதிரி ஊறிடணும். அதில் சோம்பு, பூண்டு, காஞ்ச மிளகா மூணையும் போட்டு இதுமாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது நம்ம வடைக்கு எப்படி எடுப்போமோ அதே மாதிரி தான், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. பாருங்கள், ஒன்றும் பாதியாக பருப்பு ஒன்றும் பாதியாக இருக்கும். அந்த கொர கொரப்பாக சொல்லுவாங்கள்ல, மிளகாலாம் தெரிஞ்சு பாருங்கள். நான் ஒரே ஒரு காஞ்ச மிளகா அதில் ஊற வச்சு போட்டு அரைச்சிட்டேன். இதுதாங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா வதக்க போகிறோம். பூவை போட்டு வதக்க போகிறோம். கொஞ்சமாக லைட்டாக மஞ்சள் பொடி போட்டு போகிறோம். அவ்வளோதான் முடிஞ்சது. ரொம்ப சிம்பிள். வாழைப்பூ செய்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நமக்கு அதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த வாழைப்பூவில் இருக்கிற நரம்பு எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு தான் கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். மற்றபடி வாழைப்பூ செய்கிறதெல்லாம் ஈஸி தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்ம வாழைப்பூ சாப்பிட்ற மாதிரி இருக்காது, வடை சாப்பிட்ற மாதிரி. அந்த வடையை நல்லா உதிரி உதிரியாக போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாழைப்பூவில் நம்ம மீன் குழம்பு, சைவ மீன் குழம்பு வைப்பாங்க, அப்புறம் குருமா மாதிரி வச்சுலாம் போடுவாங்க. ஆனால் அதெல்லாம் விட நம்ம இந்த மாதிரி செஞ்சால் குழந்தைங்க எப்படி ஒரு வடை சாப்பிடுவாங்களோ அது மாதிரி இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு இதுதான் பிடிக்கும். எங்கள் வீட்லேயே செஞ்சால் எல்லாருமே நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு, யாரும் வேண்டாம் சொல்ல மாட்டாங்க. வெங்காயம் வதங்கினது போதுங்க. இப்போ நம்ம இந்த பருப்பு அரைச்சி வச்சதை போட்டுக்கலாம். பருப்பு கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊற வைக்காமல் அரைச்சிடாதீங்க. அப்புறம் நம்ம பருப்பு அரைச்சி குழம்பு வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும், நல்லா இருக்காது அது சாப்பிட்றதுக்கு.
ஊற வச்சுருங்க. பருப்பு ஊற வச்சு வடைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி தான். நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. எண்ணெயில் நல்லா வதங்கணும். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்க, இது பச்சையாக இருக்கா? பச்சையாக அப்படி இருக்கக்கூடாது, நல்லா மொறு மொறுப்பாக ஆகிடும். சூப்பராக இருக்குங்க. ஆனால் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான்லாம் சாதம் இல்லாமல் வெறும் இந்த காயே கொடுத்தா கூட ஒரு பூவை நானே சாப்பிட்ருவேன். ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி பிடிக்குது பார்த்தீங்களா அடியில், அது மாதிரி பிடிக்க பிடிக்க தீயாமல் எடுத்து விடுங்க, அதுதான் சூப்பராக இருக்கும். அப்போ தான் நல்லா வதங்கணும், வதங்கிடுச்சின்னு அர்த்தம். இது அப்படியே ஒட்டும் போது அப்படியே எடுத்து எடுத்து விடுங்க, சூப்பராக இருக்கும். உதிரி உதிரியாக வந்துடும். நம்ம புட்டெல்லாம் செய்யும்போது எப்படி உதிர்ந்து வரும், அந்த மாதிரி உதிர்ந்து வரணும் கடலைப்பருப்பு. பார்க்கவே பாருங்கள், புட்டு செய்கிற மாதிரி இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம கொத்தவரங்காய் இருக்குல்ல, அதே இதே மாதிரி தான் அவிச்சிட்டு பண்ணுவாங்க உசிலி செய்கிறதா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வாழைப்பூ இது மாதிரி ஒரு தடவையாவது செஞ்சு பாருங்கள், செய்யாதவங்க ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இது வ வ பரட்டும் போது பார்த்திங்கன்னா அந்த கட்டி கட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அதை நல்லா அப்படி தட்டி விட்டு இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர மாதிரி பரட்டுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை, அந்த பச்சை இதெல்லாம் போகும், வாசனைலாம் போகும், நல்லா வேகும். எல்லாம் பச்சையாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லைங்களா கடலைப்பருப்பு. அதுக்காக இந்த மாதிரி உதிரி உதிரியாக வரணும். நம்ம புட்டு செய்வோம் இல்லைங்களா, சொரா புட்டுலாம் செஞ்சால் எப்படி உதிர்ந்து வரும், அந்த மாதிரி உதிர்ந்து வரணும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற வாழைப்பூ போட்டுக்கலாம். நம்ம வாழைப்பூவில் சைவ மீன் குழம்பும் சில பேர் செய்வாங்க, வாழைக்காயிலையும் செய்வாங்க. நம்ம அதே மாதிரி தான் சைவ புட்டுன்னு சொன்னால் இதை சொல்லலாம். அதாவது இப்போ சொரா புட்டு செய்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் பாருங்கள், உதிரி உதிரியாக அப்படியே நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு மீன் எப்படி உதுத்து போட்டால் இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது சாப்பிட்டோம் அப்படி தான் இருக்கும். நம்ம தேவைன்னா மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், தேவைன்னா மஞ்சள் பொடி விட்டுறலாம். நான் வாழைப்பூ வேக வைக்கும் போதே லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். அதனால் இது ரெண்டும் மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் செக் பண்ணிவிட்டு உப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு போகிறோம். உப்பு குறைவாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, அதிகமாக சாப்பிடாதீங்க.
ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி அதில் அந்த வேக வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடணும். பூ அதில் ஒட்டுற மாதிரி வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்குங்க. நம்மளோட நம்மளோட வாழைப்பூ உசிலி ரெடி ஆகிடுச்சி. இது பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி போட்டோம்னா இன்னும் கலராக இருக்கும், எல்லோ கலரில். இதை நான் வெறுமனே விட்டுட்டோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டோம். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வேறு ஏதாவது ஆட் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு அசைவத்துக்கு எப்படி சொரா அதில் புட்டு செய்வாங்களோ, காய்களில் நம்மளோட இந்த வாழைப்பூ புட்டு சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். கரெக்டாக இந்த பூவுக்கு ஏற்ற மாதிரி அந்த பருப்பு, கடலை பருப்பு ஊற வச்சு போடுங்க. வெங்காயம் நல்லா போடுங்க. செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. காய் அதிகமாக இந்த எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.